ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற சிறப்பு திட்ட முகாம் ஒன்று வந்திருக்கு. அதை பற்றின details தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ அதற்கான details என்னங்கிறத பார்ப்போம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அரசு சேவைகள் மக்களுக்கு எளிதில் சென்றடையும் வகையில் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி நாமக்கல் மாவட்டத்தில் பின்வரும் நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் பின்வரும் நாட்களில் முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நாமக்கல்ல எங்கெங்கிற டேட்டு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. பதினெட்டாம் தேதி, பத்தொம்போதாம் தேதி, இருபதாம் தேதின்ட்டு இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு தேதியாக ஒவ்வொரு நகராட்சி, ஒவ்வொரு பேரூராட்சி, ஒவ்வொரு வார்டு, நடைபெறும் இடம் கூட கொடுத்துருக்காங்க எங்கெங்கன்ட்டு. உதாரணத்துக்கு நான் ஒன்று படி படித்து காமிக்கிறேன். பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கக்கிழமை அன்னைக்கு நாமக்கல்ல ராசிபுரம், திருச்செங்கோடு, சீராப்பள்ளி பேரூராட்சி அதில் உள்ள அனைத்து வார்டுகளிலும் நடக்குது. நாமக்கல்ல எந்தெந்த வார்டில் நடக்குதுங்கிறது முத கொண்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நடைபெறும் இடம் கூட கொடுத்துருக்காங்க. நகராட்சி திருமண மண்டபம், துறையூர் ரோடு, நாமக்கல்ங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ராசிபுரத்துக்கு குமரவேல் திருமண மண்டபம், அண்ணா சாலை, ராசிபுரம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து திருச்செங்கோடில் அம்மணியம்மாள் திருமண மண்டபம், திருச்செங்கோடுன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் சீரா சீராப்பள்ளி பேரூராட்சி அனைத்து வார்டுகளும் கொடுத்துருக்க இடத்துல சவுடேஸ்வரி திருமண மண்டபம், சீராப்பள்ளின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வரிசையாக கீழே எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எந்தெந்த எல்லா எல்லாத்தையும் நீங்கள் கீழே வரிசையாக உங்கள் உங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து இதுக்கு போய் மனு கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இதில் இந்த முகாமில் என்னென்ன வந்து உங்களுக்கு வந்து திட்டங்களை வந்து செயல்படுத்தலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு மின்சார வாரியம் மூலமாக புதிய மின் இணைப்பு, மின் கட்டண மாற்றங்கள், மின் இணைப்பு பெயர் மாற்றம், கூடுதல் மின்சுமை கட்டணங்கள், வருவாய்த்துறையினர் மூலம் பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, நில அளவீடு, வாரிசு சான்றிதழ், சாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ்கள், முதியோர், விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி, முதிர்கன்னி, மூன்றாம் பாலினத்தோருக்கான உதவித்தொகைகள், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மூலமாக கட்டுமான வரைபட ஒப்புதல், சொத்து வரி, குடிநீர் வரி பெயர் மாற்றம், வர்த்தக உரிமம், குடிநீர் கழிவுநீர் இணைப்பு, பிறப்பு இறப்புச் சான்றிதழ், திடக்கழிவு மேலாண்மை, பிஎம்எஸ்பிஏ நிதி, காலிமனை வரி விதிப்பு, சாலையோர வியாபாரிகள் அடையாள அட்டை, காவல்துறை மூலமாக பொருளாதார குற்றங்கள் தொடர்பான புகார்கள், நில அபகரிப்பு மோசடி, போக்சோ சட்டத்தின் கீழ் புகார்கள், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, பராமரிப்பு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான பெட்ரோல் ஸ்கூட்டர், ச சக்கர நாற்காலி, மூன்று சக்கர வண்டி, செயற்கைக்கால், காது கேட்கும் கருவி மற்றும் இதர உதவி உபகரணங்கள் தொடர்பான கோரிக்கைகள், சுயதொழில் வங்கி கடன் உதவி, கல்வி உதவித்தொகை, தொழில் பயிற்சி மற்றும் முதலமைச்சரின் விரிவான காப்பீடு அட்டை, தொழிலாளர் நலன் மற்றும் திற திறன் மேம்பாட்டுத்துறை மூலமாக நலவாரியங்களில் உறுப்பினர் பதிவு, பதிவு புதுப்பித்தல் மற்றும் ஓய்வூதியம் உதவித்தொகை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மூலமாக கட்டுமான வரைபட ஒப்புதல், நில உபயோக மாற்றத்திற்கான ஒப்புதல், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய வீடு வேண்டி விண்ணப்பம், வீட்டு வசதி வாரியத்தால் வழங்கப்பட்ட ஒதுக்கீடுகளுக்கான விற்பனை பத்திரம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் வழங்கப்பட்ட ஒதுக்கீடுகளுக்கான ஆணை, விற்பனை பத்திரம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்தொகை மூலம் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், புதுமை பெண் கல்வி உதவி திட்டம், ஆதரவற்றோருக்கான உதவித்தொகை, ஆதிதிராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மூலமாக கல்வி உதவித்தொகை மற்றும் வீட்டுமனை இணைய பட்டா வழிப்பட்டா. மேலும் தாட்கோ கடன் உதவிகள், டாம்கோ, டாப்செட்கோ கடன் உதவிகள், கூட்டுறவு கடன் உதவிகள், மகளிர் சுய உதவிக்குழு கடன் உதவிகள் மற்றும் தொழில் முனைவோருக்கான கடன் உதவி ஆகிய தொடர்பான மனுக்களையும் முகாம் நடைபெறும் நாளன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை அந்தந்த நகராட்சி வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதியில் மற்றும் பேரூராட்சிகளில் தனிநபர்கள் தங்களது குறைகள் தொடர்பாக மனு செய்து பயன்பெறுமாறு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் ஊராட்சி பகுதிகளில் மேற்படி முகாம்கள் இரண்டாம் கட்டமாக பின்னர் நடத்தப்படும் என்பதையும் பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. முகாமில் கலந்து கொள்பவர்கள் தங்களது கோரிக்கை தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் எடுத்து வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறியிருக்காங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை யூ யூஸ்ன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் அப்ளை பண்ணி போய் மனு கொடுத்துக்கோங்க. இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.